சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட வரீங்களா? ம். மதிய சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடு கொடுத்தேன். இப்போ சாப்பாடு வைக்க போகிறேன். சாப்பாடு வைக்க போகிறேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு என் வீட்டில் பெரியவங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு. இது வெள்ளை பூசணி சாம்பார். அடுத்து மல்லித்தூள் வைக்க போகிறேன். அடுத்து மல்லித்துவையல். மல்லித்தூள் வந்து பெரியவங்க சிறியவங்க சாப்பிட்ற ரொம்ப ரொம்ப நல்லது. மல்லித்தூள் வந்து சாப்பிட்ற ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பாடு வைக்க போகிறேன். நெக்ஸ்ட் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறைய செஞ்சுருக்கேன் இன்றைக்கி, அதையும் ஒன்றா காட்டுறேன். சாப்பாடு வச்சாச்சு. அதுக்கடுத்து பப்பாளி வெட்டி கொண்டு போகிறேன். இப்போ சாப்பாடோட சேர்த்து பயிர் பாசி பயிர் சுண்டல் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து பெரியவங்க சாப்பிட்றது நல்லது தான். நல்லா கொஞ்சம் குறைவாக தான் வேக வச்சு எடுத்திருக்கேன். அதான் வைக்க போகிறேன். சுண்டல் வைக்க போகிறேன். பாசிப்பயிறு சுண்டல், கடலை வச்சாச்சு. இதை ஸ்நாக்ஸ் தான் கொடுக்க போகிறேன் அவங்களுக்கு, வீட்டில் பெரியவங்களுக்கு. ஏற்கனவே பாசிப்பயிறு சுண்டலும் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து கடலை.